எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு வந்து டாக்டர் வெங்கடசாமி ஃப்ரம் கோலார் டிஸ்ட்ரிக்ட்ல வந்து எம்பியா கண்டெஸ்ட் பண்றாரு on behalf of R P I Athwala group as a independent கேண்டிடேட்டா கோலார் டிஸ்ட்ரிக்ட்ல கண்டெஸ்ட் பண்றாரு. ஸோ அவருடைய சிம்பல் வந்து tailoring machine, serial number sixty. So அவர் வந்து is very powerful man, is having the capacity. எம்பிக்கு என்ன பண்ணும் அந்த கெப்பாசிட்டி இருக்குது. இருக்கிற காங்கிரஸ் அண்ட் பிஜேபி கேண்டிடேட் விட இவர் வந்து ஒரு good candidate, educated candidate. Is M A P H D doctorate. So is having the full influence with state government and central government. என்ன மாதிரி விஷயம் இருந்தாலும் அவர் எதுவும் போய் பேசுவார். தங்கவயல் மக்களுக்கு வந்து இது ஒரு பெரிய ஆப்பர்ச்சுனிட்டி. கேண்டிடேட் டிசைட் மாதிரி நீங்க ஓட் பண்ணுங்க. Not money, any party நீங்க பார்க்காதீங்க. ஸோ அவர் வந்து ஒரு எஜுகேட்டட் ஆள் நின்று இருக்கிறதுனால உங்களுக்கு யூட்டிலைஸ் ஆகும். On behalf of the Kolar district R P I A, I welcome sir Doctor Venkataswamy ji. Thank you, thank you very much.
Jai Bhim. நம்ம டாக்டர் எம் வெங்கடசாமி எம்ஏ பிஹெச்டி ஒரு பெரிய தலைவர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டுலேருந்து அவரோட போராட்டத்தை ஸ்டார்ட் பண்ணி இந்த ரிப்பப்ளிகன் பார்ட்டி ஆஃப் இந்தியாவில் அவர் ஒர்க்கிங் பிரசிடெண்ட்டாக இருக்கிறாரு. இப்போ வந்து பல குழப்பத்தில் இவர் இண்டிபெண்ட்டாக தான் போட்டுக்கிறாரு. அது ஒரு பெரிய அது பல விஷயம் இருக்குது. இந்த இண்டிபெண்ட்டாக போட்டதில் இவர்கிட்ட சேலஞ்ச் பண்ணுற மாதிரி எந்த கேண்டிடேட்டுமே இல்லை என்னை பொறுத்த வரைக்கும். அது எந்த பார்ட்டியாக இருந்தாலும் சரி, காங்கிரஸ் பார்ட்டியாக இருக்கட்டும், ஜேடிஎஸ்னா இருக்கட்டும், பிஜேபினா இருக்கட்டும், இவர் படிப்புக்கும் சரி, இவருடைய சர்வீஸ், இந்த போராட்ட சர்வீஸ்லயும் சரி, இந்த கோலார் டிஸ்ட்ரிக்ட்ல இவர் பண்ண போராட்டம் வந்து எந்த எந்த கட்சிக்காரங்களும் அவ்வளோ போராட்டம் பண்ணியிருக்க மாட்டாங்க. பேக்ரவுண்டு தலித்துக்காக போராட்டம் பண்ணி பண்ணி இந்த இவ்வளோ வருஷம் வந்துக்கிறாரு. ரெண்டு டைம் கண்டெஸ்ட் பண்ணிக்கிறாரு. மக்கள் வந்து வெறும் பணம் பணம் பணம்ன்ற ஒரே ஒரு காரணத்தினால தான் நம்மளோட அழிவுக்கு காரணமே. ஆனா டாக்டர் வெங்கடசாமி இந்த எலெக்ஷன்ல வின் பண்ணணும். வின் பண்ணிட்டாருனாக்கா அவர் சொல்லி இருக்கிற இந்த பதினாலு கோரிக்கைகளும் ரொம்ப சிம்பிளா நிறைவேற்றி கொடுப்பாரு. அதுல ஹண்ட்ரட் பர்சன்ட் கேரண்டி. ஸோ இவர்கிட்ட சேலஞ்ச் பண்ற எந்த கேண்டிடேட்டும் கிடையாது. வெறும் பணத்தால தான் அவங்க வந்து ஓட்டை வாங்கலாம் தவிர்த்து மற்றபடி எதுவுமே சாதிக்க முடியாது. ஸோ அந்த அளவுக்கு இருக்கிற கேண்டிடேட்டுக்கு நம்ம கேஜிஎஃப் மக்களாகிய நம்ம ரிபப்ளிகன் பார்ட்டி ஆஃப் இந்தியால பட் இண்டிபெண்டா நின்றுக்கிறாருன்றதுனால அவர் கண்டிப்பா ஓட்டு போட்டு அவரை ஒரு எம்பி ஆக்கிட்டாங்கன்னா கேஜிஎஃப்க்கு தேவையான எந்த பெனிஃபிட் இருந்தாலும் சரி, அவர் போட்டுக்கிற சத்தியமான ஒரு பதினாலு கோரிக்கைகளும் நம்மளுக்கு உடனடியாக நிறைவேற்றி தருவாரு. வாட்டர் பேசி இப்போ ட்ரிங்கிங் வாட்டர் காசு கொடுத்து வாங்குறோம். அந்த இவரு ஆனைக்கல்ல இருந்து நம்மளுக்கு லிங்க் எடுத்து எதுவும் நம்ம டாக்டர் எம் வெங்கடசாமி நம்மளுக்கு எம்பி ஆயிட்டாருன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் கேஜிஎஃப் வந்து டெவலப் ஆகும். ஜெய்பீம்.
டியர் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைய தினத்தில் டாக்டர் வெங்கட்சாமி Doctorate degree படித்தவர், எனக்கு ரொம்ப வேண்டியவர். நானும் மிஸ்டர் சம்பத்தும் இந்த ஏரியாவினுடைய அவர் செக்ரட்டரி, நான் பிரசிடெண்ட்டு. என்னை வந்து டியர் ஃப்ரெண்டு கேட்டார், இந்த மாதிரி ரெண்டு டைம் அவர் வந்து நின்று கோலார் தங்கவயலில் வந்து அவர் தோத்துட்டாரு. இந்த டைம் எம்பிக்கு இண்டிபெண்ட் கேண்டிடேட்டாக நின்று இருக்காரு. ஆகினால நம்ம அவருக்கு சப்போர்ட் பண்ணி நம்ம கம்யூனிட்டி சார்பாக அவர் பார்லிமெண்ட்டுக்கு அனுப்பணும் அப்படின்னு. இந்த கோலார் தங்கவயல் பொறுத்தவரையிலும் நல்லவங்களே ஏற்றுக்கணும். நம்ம வெறும் பணத்துக்காக மாத்திரம் நம்ம போயிட்டோம், விலை போயிட்டோம்னா அப்போ அந்த ஓட்டினுடைய மதிப்பை போயிட்டு, வேல்யூபிள் ஓட்டுன்றான். வேல்யூபிள் ஓட்டு போயிடுச்சுன்னா அந்த மதிப்பு ஒரு டைம் தான் வாங்குவேன். அப்புறம் த்ரூ அவுட் ஃபைவ் இயர்ஸ் நீ have to suffer. இந்த டைம் அது இருக்கக்கூடாது. ஆனா டாக்டர் வெங்கட்சாமி பொறுத்தவரையிலும் இவர் கோலார் தங்கவயல்ல இவர் வந்தாருன்னா இந்த தங்கவயல்ல என்னென்ன ப்ராப்ளம் இருக்குது எல்லாத்தையும் கண்டிப்பா சால்வ் பண்ணும். பேசக்கூடிய வல்லமை இருக்குது. His capacity, his capability, his ability, his sincerity appreciated and appreciated not only in Karnataka, all over in Delhi also. Such a capable man is uh, contested in this uh, uh, K G F Kolar district constituency. It is our bound and duty. All the scheduled caste people should uplift it. The so-called suppressed, oppressed and different downtrodden people has to come forward. A great asset as uh, contesting in the M P. So it is our bound and duty to help him.
ಇದೆ. ನೀವು ಇಂಡಿಪೆಂಡೆಂಟ್ ಆಗ ಎಲೆಕ್ಷನ್ ಕಂಟೆಸ್ಟ್ ಮಾಡೋಕೆ ಉದ್ದೇಶ ಏನು sir?
Doctor M. Venkataswamy, National Working President, Republican Party of India. I purposely submitted my nomination as independent because in Kolar constituency, K G F people are very acquainted with R P I. Since Arumugam, Rajendran and so many people. There are leaders of R P I, cadres of R P I, people of R P I. Whereas in the other constituency, the people are, as my experience goes, they are not liking. Whenever I make my people to contest in an assembly or this one, I am getting very low votes. That means to say the Congress people, J D S people, B J P people are not tolerating our growth. They are not tolerating our growth. They try to bribe our voters and see that R P I is not going to win. So with this bag-, background, I made an idea. If I contest independently, whether these people are vote or not, there is no bar on, um, R P I. Anyhow, R P I people, leaders, workers, they work for me. Without saying they work for me. Whereas the other people, I am giving a chance to the voters that I am not a R P I man, but supported by R P I. But your your uh, see mind, now you will have to change. I am an independent, I am asking your vote. So there is no caste, there is no religion, there is no any disparity. Uh, now, as an independent candidate, even the Congress people are also telling me, it is Congress people who told that you should contest independently. Even the Congress people will, will vote for you. J D S, B J P people have also told this. On this idea, very good idea, I am contesting as an independent candidate. And among all the eighteen candidates who are in the fray, among all the eighteen, I am the senior most candidate, having seventy years of my age. I am the educated, most educated man among eighteen.
Highly qualified.
I am M A P H D. And not only that, I am the national level fighter. Nobody in this eighteen list. Nobody is a fighter for the cause of humanity. And I am the strongest follower of Baba Saheb Ambedkar. So with this uh, uh, background, ideology and all that, I am contesting.
Ideology, ideology.
The, now, right now I am in third place. Now it is in the initial stage.
Yeah.
Right now I am in this uh, third, uh, third place in the contest. By the uh, date of our voting, that is twenty-sixth April, I will be in the first place.
Sir, ಇವಾಗ ಕೋಲಾರ ಡಿಸ್ಟಿಕ್ ನೀವು ಯಾವಾಗಲೂ ನೀವು ಸೆಲೆಕ್ಟ್ ಮಾಡೋಕೆ ಉದ್ದೇಶ ಏನು ನಿಮ್ದು? ಕನ್ನಡ.
ಈ ರಾಜ್ಯದಲ್ಲಿ ಕೋಲಾರ ಮತಕ್ಷೇತ್ರ ದೇಶದಲ್ಲೇ ಅತ್ಯಂತ ಅಭಿವೃದ್ಧಿ ಹೊಂದದೇ ಇರತಕ್ಕಂಥ ಆ ಒಂದು ಜಿಲ್ಲೆ ಇದು. ನಿಮಗೆ ಚಿಕ್ಕಬಳ್ಳಾಪುರ ಅಂಡ್ ಕೋಲಾರ ಇವೆಲ್ಲ ಯುನೈಟೆಡ್ ಜಿಲ್ಲೆ ಆವಾಗಿಂದಲೂ ಕೂಡ from the last seventy years no M P properly represented this people. Not even a single M P has made any development for this constituency. And not only that, they have looted the money. Project they have, they have brought, but the money is swallowed by these M Ps. Say that G Y Krishnan ruled for twenty-five years, K H Muniyappa thirty-five years, Munusamy five years, Muniyappa one term. What they have done? Nothing is done.
Result.
So, so ನಾನು ಕಂಟೆಸ್ಟ್ ಮಾಡ್ತಾ ಇರುವಂತ ಉದ್ದೇಶ ಏನು ಅಂತ ಹೇಳಿದ್ರೆ, ಇವ್ರು ಯಾರೂ ಮಾಡದೇ ಇರ್ತಕ್ಕಂಥ ಕೆಲಸ ನಾನು ಐದು ವರ್ಷದಲ್ಲಿ ನಾನು ಮಾಡ್ತಾ ಹೋಗ್ತೀನಿ. ನಾನು I have been fighting for this. Hospital fight ಮಾಡಿದೀನಿ, ಕುಡಿಯೋ ನೀರು ಫೈಟ್ ಮಾಡಿದೀನಿ, ಎಲ್ಲಾ ಮನೆಗಳು ಕಾಯಂಗೊಳಿಸಿ ಇವ್ರ ಹಕ್ಕುಪತ್ರ ಕೊಡ್ಬೇಕಂತ ಫೈಟ್ ಮಾಡ್ತಾ ಇದ್ದೀನಿ.
Mining, mining, mining.
Mining ಆಗಿ we should start by the time I get elected, the first work is to restart the mining, restart the mining. So ಇಂಥ ಎಲ್ಲ ಹೌದಾ, ಅದು ಅಷ್ಟೇ ಅಲ್ಲ, Kolar constituency is the second largest S C population constituency. It is Hajipur. Bihar is number one, from where Ram Vilas Paswan were being elected. Now I am there as a second person after Paswan. This should be the first selection uh, in the entire country. That is how I am contesting.
ನಾಲ್ಕು ಅಂಶಗಳ ಹದಿನಾಲ್ಕು ಅಂಶಗಳ Baba Saheb Ambedkar birth day is fourteen. So ಹದಿನಾಲ್ಕು ಅಂಶಗಳ on the promise of Baba Saheb Ambedkar birthday, I am telling that ಎಲ್ಲ ಹದಿನಾಲ್ಕು ಅಂಶಗಳು ಏನಿದಾವೆ, ಭರವಸೆಗಳೇನಿದೆ, it is my manifesto, my personal manifesto. Baba Saheb Ambedkar taught us that this kind of activity, social service should render. ನಾನು ಕೋಲಾರ ಜಿಲ್ಲೆಯನ್ನ ಇಡೀ ರಾಷ್ಟ್ರದಲ್ಲೇ ನಂಬರ್ ಒನ್ ಅಭಿವೃದ್ಧಿ ಪಡಿಸ್ತಕ್ಕಂಥ ಭರವಸೆ ಕೊಡ್ತಾ ಇದ್ದೀನಿ. ಅದಕ್ಕೆ ಪ್ರಮಾಣ ಮಾಡ ಹೇಳ್ತೀನಿ, ನೀವು ನನ್ನನ್ನ ಫಸ್ಟ್ ಚಾಯ್ಸ್ ಅಲ್ಲೇ ಎಲೆಕ್ಟ್ ಮಾಡಿ, ಫಸ್ಟ್ ಚಾಯ್ಸ್ ಅಲ್ಲಿ ನಿಮ್ಮೆಲ್ಲಾ ಪ್ರಾಬ್ಲಮ್ಗಳು ನಾನು ಸಾಲ್ವ್ ಮಾಡಿ. ಜೈ ಭೀಮ್, ಜೈ ಭೀಮ್, ಜೈ ಭೀಮ್, ಜೈ ಭಾರತ್.
ಜೈ ಭೀಮ್, ಜೈ ಭೀಮ್, ಜೈ ಭೀಮ್, ಜೈ.